ஆய்வுக்கும் இதை வந்து வழங்குவதற்காக பேராசிரியர் கண்ணன் அவர்களை, முருகன் அவர்களை மன்னிக்கவும், ஒரு சின்ன அங்கீகாரம் எங்களுடைய பேரவையின் சார்பாக, அவ்வளவுதான். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சார் தான் இந்த என்னோட ரெண்டாவது புத்தகத்துக்கு அணிந்து எழுதினாங்க. இது வரைக்கும் ஆச்சு இன்னும் அந்த புத்தகத்தை சார் பார்க்கவே இல்லை. ஏன்னா இது வெளியீட்டுக்கே வர முடியல.
என்ன புத்தகம் தலைப்பு சொல்லுங்க.
இந்த நேசபக்தி யுத்தம் ஒரு இருக்கு இல்லையா, அதான் என்னோட ரெண்டாவது புத்தகம். அணிந்துரைக்கு எல்லாம் பிழைத்திருத்தெல்லாம் பார்த்து அணிந்துரை எழுதினாங்க. வாங்க வாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால இதையெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன்.
சரி, தேவரும் சரி, தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டாற்றி கொண்டிருக்காங்க. ரொம்ப பாராட்டப்படும். நீங்க மங்களமா தான் சொல்லணும், தமிழுக்கு தொண்டு செய்பவர்கள் வாழ்வார்கள். மங்களமா சொல்லணும். ரொம்ப மிக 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 மகிழ்ச்சி.
வாழ வைப்பவர்கள் வாழ்வாங்க.
நன்றி ஐயா, வாழ்த்துக்கு நன்றி ஐயா. வெளியிடப்பட்டது. அதில் வந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மாவட்ட செயலாளர் டாக்டர் அறம் வந்து முதன்மை வகித்து வெளியிட்டாங்க. அந்த சீடியை வந்து அந்த நிகழ்வை வந்து ஒரு சீடியா ரெடி பண்ணோம். அதை வந்து நம்ம எழுத்தாணி சிவா அவர்கள் தான் அதை ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த சீடியை வந்து நம்ம ஐயா கிட்ட கொடுக்குறோம். எழுத்தாணி சிவா அவர்கள் அதை ஐயாவுக்கு வழங்குவார்கள். வாங்க, எடுத்தது போதும். நன்றி. கண்ணகுமார் விஸ்வரூபன் அவர்களை அழைக்கின்றேன். அவங்களுக்கு வந்து தேரின்னு ஆரம்பிச்சா போதும், போய்கிட்டே இருக்கும், நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கும், நிறுத்த முடியாது, தொடரும் போட்டு தான் போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள பேசினா நல்லா இருக்கும். ஏன்னா மணி ஒன்று தாண்டி போயிட்டுது, வயிற்றுல மணி அடிச்சிட்டு இருக்குது. நான்லாம் ஒரு மணிக்கு சாப்பிடக்கூடிய வேலை வேலை டைம்ல வந்து ஒன்று டு ரெண்டு தான் சாப்பாடு டைம். ஒரு மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். அதனால இப்போ டீ குடிச்சதுனால கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு பத்து நிமிஷத்துல பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் எல்லாருமே விருப்பப்படுறோம். நன்றி.
பிழைக்கக்கூடிய ஒரு தேரி சுமையாளியாய் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாம விறகு வெட்டி பிழைக்கக்கூடிய தேரி சுமையாளியா வாழ்க்கையை ஆரம்பித்து அறுபது அடி எண்பது அடி கிணத்துக்குள்ள கயிறை பிடிச்சி இறங்கி சம்மட்டி அடிக்கக்கூடிய ஒரு கிணறு தோண்டும் தொழிலாளியாக வாழ்க்கையை தொடர்ந்து கதிர் இருப்பவனாக சைக்கிளிலே கூலிக்கு சேர்மாரி அம்பாசத்திலிருந்து ஒரு இருநூறு கிலோ நெல் மூடையை கொண்டு வருவனாக வாழ்க்கையை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு கறிக்கடைக்காரனாக இப்போ நான் வரும்போது கூட சாருக்கு எல்லாருக்கும் தெரியும், கடையில முடிச்சு ஆள்களை விட்டுட்டு நிறைய ஆள்களை விட்டுட்டு பரபரப்பாக தான் ஓடி வந்தேன். வேட்டு விட்டு ஓடி வந்தேன், பஸ் ஏறி ஓடி வந்தேன், எங்களோட ஐயாவெல்லாம் கூட்டிகிட்டு ஓடி வந்தேன். அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக ஒரு சாதாரண அடிமட்ட நிலையில் வாழ்கின்ற என்னை ஒரு மாபெரும் பேராசிரியர், ஒரு மாபெரும் எழுத்தாளர் ஐயா வட்டாட்சியர் அவர்கள், அதாவது லஞ்சமே வாங்காத வட்டாட்சியர்னு சொல்லி தான் கொடுக்கணும். அவங்க நாடகத்துறையில ஈடுபாடு உள்ளவங்கன்னு நினைக்கிறேன் ஐயா. ஒரு இதுல அந்த நாடகாசிரியர் வந்திருக்கும் போது உங்களை பார்த்து கேள்விப்பட்டிருக்கேன். கண்ணன் அவர்கள், இன்னும் மதிப்பு பேராசிரியர்கள், அதனுடைய முருகன் அவர்கள் ஒரு தமிழ் பேராசிரியர், அழகாக பேசுனாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவங்க இன்னும் பல பல ஐயா பேரு ஆ ஆ என்னோட தெரியாதத்துல ஒரு பாத்திரத்துல, அதாவது வாழ்க்கையில நமக்கு சந்தோஷம் என்ன தெரியுமா, நாம படைச்ச கேரக்டரை பத்தி ஒரு ஆள் பேசுறாங்கன்னா அதோட சந்தோஷம் ஒரு எழுத்தாளுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. எவ்வளவு பெரிய விருது கிடைச்சாலும் சந்தோஷம் கிடையாது. அது எனக்கு பார்த்த மாத்திரத்திலே மாரியை பத்தி சொன்ன உடனே எனக்கு மனசு அப்படியே புழுத்து போச்சு. இந்த மாதிரியான கற்றவர்கள் சபையிலே நடுநாயகமாக வீட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை எனக்கு கொடுத்த எனது நான் படைத்துக் கொண்டிருக்கின்ற, நான் சார்ந்திருக்கின்ற எனது இலக்கியத்திற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடுவானம் இலாக்க தேவர் அவர்களை எனக்கு ஐயா நான் நான் என்னோட அதாவது என்னை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், ஏகப்பட்டு சொல்லிட்டே போகலாம். அதை பத்தி நிறைய இடத்துல சொல்லிட்டேன். ஆனந்தவிகடன் யூடியூப்லையும் அவங்க எடுத்து யூடியூப்ல போட்டு விட்டுருக்காங்க, அது கூட நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஆனால் என்னை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியம் நீ அதிகமே இல்லை. ஆஹ் நம்ம மூக்குப்படி தேவதாசன் அவர்கள் மூலமா தான் எனக்கு தேவன் அவங்க அறிமுகமானாங்க. அவரோட தொடுவானத்தை அங்க மூக்குப்படியில் நாங்கள் அறிமுகப்படுத்துறோம். கிராமப்புற தமிழ் மன்றத்தில் நாங்கள் அறிமுகப்படுத்துறோம் அந்த தொடுவானத்தை. அப்போ தான் எங்களுக்குள்ள இவ்வளவு நட்பு உருவாகுன்னு நாங்களாம் அப்போ நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ வந்தாங்க, அறிமுகமான இது பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அவங்க தொடுவானத்துல ஒரு கதை கேட்டிருந்தாங்க. ஒரு நாலஞ்சு மாசம் எனக்கு கொடுக்க முடியல. ஏன்னா நான் புரியுதண்டல்ங்கிற மாதங்கள்ல நம்ம நார்வேலேருந்து வரும். அதனால மாதந்தோறும் ஒரு கதை கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கதைக்கு மேலே எழுதியிருக்கேன். ஆஸ்தான வித்தாளனா வச்சிருந்தாங்க. சரியான நாவலுக்காக நான் நிறுத்திட்டேன். இன்னும் தொடர்ந்து எழுத எழுத முடியல. அது எழுதுறதுனால எழுத முடியல. அதுக்கு ஒரு பொழுதடுகு பூக்கள்லேயே ஒரு கதை. இன்னைக்கு இந்த அப்பாவின் இரண்டாவது வருடத்துல எத்தனையோ கதைகள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடித்தமான கதைன்னு சொல்ல போனா அந்த பொழுதடுகு பூக்கள் கதை தான். ரொம்ப மனசுக்கு உருக்கமான ஒரு கதை. அந்த கதையை நான் அவங்களோட அந்த தொடுவானத்தில் எழுதினேன். அடுத்தபடி அப்ப தேரியாயனம் வந்து நாவலை வெளியிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது இன்னும் கூட ஓடிக்கிட்டு இருக்கு, அது நிக்கல. தேரியான ஓட்டம் இன்னும் நிக்கல. அதாவது ஒரு இலக்கியம்னா இன்னைக்கு நான் நண்பர்கள் நிறைய பேர் பார்ப்பேன். நான் யாரையும் குறை சொல்றேன்னு நினைக்காதங்க. நான் ஐம்பது புத்தகம் எழுதிட்டேன், அறுபது புத்தகம் எழுதிட்டேன்னு சொல்லுவாங்க. நிறைய புத்தகங்கள் இருக்காங்க. நான் கூட முன்னூறு சிறுகதை எழுதியிருக்கேன். ஆனா அந்த ஒரு சிறுகதை தொகுப்புக்கு சிறுகதை தொகுப்பதற்கான கதைகள் கூட எனக்கு அதுல ஒரு பதினோரு கதை அதில் கிடைக்கல.
ஏன்னா அவசர ஓட்டத்தில் எழுதப்படுகின்ற இலக்கியம் வந்து இலக்கியமாகாது. ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். நான் கூட ஒரு பக்க கதை பதில் ஒரு காலகட்டத்தில் சொல்லப்பட்டவன் நான். ஒரு நாளைக்கு ஒரு கதை எழுதுவேன். விகடனில் இருபத்தி ஏழு சிறுகதை வரிசையா போட்டாங்க. ஆனாலும் கூட இலக்கியம் என்பது ஒரு கருத்தை நாம எடுத்து அதை ஆழ சிந்திச்சு அது சம்பந்தப்பட்ட விவரங்களை விவரணைகளை உள்ளுக்குள் நுழைத்து, கூடு கதையில அப்படிதான் நுழைச்சிருப்பேன், நுழைத்து நாம் படைக்கின்ற இலக்கியம்தான். அந்த இலக்கியத்தை நாம் உருவாக்கி அதை வெளியிடும் பொழுது, ஒரு கல்லை தூக்கி நாம் ஒரு குளத்தில் போடும் பொழுது அந்த கல்லிலிருந்து அந்த உழுகின்ற இடத்திலிருந்து எழுகின்ற சலனம் அந்த வளைய வளையா போய்கிட்டே இருக்கும். இறுதி வரை போய் சேர வேண்டும். அந்த குளத்தின் இறுதி வரை போய் சேர வேண்டும். போட்டது பத்து விழுந்துட்டுனா அது இல்லை. அதே போல இலக்கியத்தின் வெளியீடானது அந்த வெளியிட்ட பிறகு அதை பற்றி விமர்சனங்கள், பேச்சுக்கள், எதிர்வினைகள், பல பல விஷயங்கள், விவாதங்கள் பல்வேறு மட்டங்களில் உருவாகிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நல்லதொரு இலக்கியம் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அவ்வளவுதான். அதே போல தேரியாயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளியிட்டோம். இன்னும் போய்கிட்டே இருக்கு. இன்னும் கூட வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்காங்க. என்ன பார்த்து வந்த உடனே அவங்க சொல்லிட்டாங்க. இப்படி நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. விவாதங்கள், விமர்சனங்கள். இப்ப கூட வாங்கி படிக்கிறாங்க, உடனே விமர்சனம். கூட ரயில்ல ஒரு ஆளு படிச்சுட்டு போயிட்டு உனக்கு இரவு உடனே எனக்கு போன் போட்டு பண்ற பண்ணார். அப்படி அந்த விவாதங்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்க வேண்டும். அதை எழுதுவதற்கு எனக்கு ஆறு ஆண்டு ஆச்சு. தேரியாயணத்தை எழுதுவதற்கு எனக்கு ஆறு ஆண்டுகள், கிட்டத்தட்ட எண்ணூறு பக்கம் எழுதுனேன். அந்த எண்ணூறு பக்கத்தை நான் போய் வெளியிட்டிருப்போம்னா அது பேசப்பட்டிருக்காது, படிக்கப்பட்டிருக்காது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரோட அலமாரிகள்ல புத்தகங்கள் நிறைய இருக்கு. இவ்வளவு சைஸ் புத்தகங்கள் நிறைய இருக்கு. அதாவது கண்ணனோட புத்தகம் என்னோட என்கிட்ட இருக்குன்னு பெருமை சொல்லிக்கலாமே தவிர கண்ணகுமார விஸ்வரூப புத்தகங்கள் படிக்கப்பட்டதா அப்படி என்று ஒரு நிலையில் அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்க வேண்டும். அதான் என்னோட எழுத்து நடை வந்து பேசுனாங்க, ரொம்ப எளிமையான நடை. நல்லக்கண்ணு அவர்கள் பாராட்டப்பட்ட நடை. நல்லக்கண்ணு அவர்கள் என்னோட ரெண்டாவது புத்தகத்தை வெளியிட ஆசிரியர் வந்திருந்தாங்க. அவங்க என்னோட பாராட்டினது என்னோட எழுத்து நடையைத்தான். அவங்க தான் இந்த நாவலை எழுதி சொன்னாங்க. தேரியான நாவலை வந்து எனக்கு தேரிக்காட்டு இலக்கியவாதி பட்டம் கொடுத்தது அவங்க தான். அந்த தேரி மண்ணின் மக்களை பற்றி ஒரு வாழ்க்கையை பற்றி நீங்கள் எழுத வேண்டும் சொன்னது அவங்க தான். கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் முயற்சி பண்ண எழுத உட்காரும் போது அவங்க என்கிட்ட சொன்ன ஒரே அறிவுரை என்னன்னா, சிறுகதைக்கும் நாவலுக்கும் நீ மாற்றி எழுதும் போது நடைய மாத்திராருங்க. உங்க நடதான் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட், நீங்க நடைய மாத்திராருங்க, எடுபடாதுன்னு சொன்னாங்க. நான் எண்ணூறு பக்கத்துல எழுதிட்டு அந்த மறுபடியும் அறுநூறு பக்கம் ஆகிறேன். அறுநூறு பக்கத்தை கிட்டத்தட்ட முந்நூறு பக்கமாக தான் எடிட்டிங். அது ஒரு நல்ல திரைப்படம், ஒரு நல்ல திரைப்படம் ஒரு தியேட்டர்ல நல்லபடியாக ஓடுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் எடிட்டிங். அந்த அதை பார்க்கும்போது காட்சிகள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், தட்டு தடங்களாக ஓட வேண்டும். அதே மாதிரி ஒரு நாவலாக இருக்கட்டும், ஒரு சிறுகதையாக எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் விறுவிறுப்பாக படிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது எடிட்டிங் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆஹ் உருவாக்கம் வர்றது நல்லபடியாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நான் அந்த நாவல் அந்த நாவல் எழுதும் போது கிட்டத்தட்ட அந்த ஒரு ஓ நீரோடை போகும் பொழுது தட்டு தடங்கள் இல்லாமல் கற்களில் அந்த எல்லாத்தையும் விலக்கி விட்டு தெளிவான ஒரு பாதையில் போகின்ற ஒரு நீரோடை போல அந்த நாவலை இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பக்கத்தில் உருவாக்கினேன். ஒரு பையன் எனக்கு போன் பண்ணாங்க, நம்ம இயக்குனர் ஹரிகிட்ட உதவி டைரக்டர் இருக்காரு, புதியமுத்தூர்காரர். அவர் எனக்கு போன் பண்ணாரு, ஐயா ஒன்றரை நாளா படிச்சுட்டேன், நீ பார்க்க வந்திருந்தாரு, ஒன்றரை நாளா படிச்சிருந்தாரு. இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பக்கத்தை ஒன்றரை நாளே படிச்சிருந்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. கையில் எடுத்த எவர்களும் படிக்காமல் வைத்ததில்லை. அவ்வளவு அருமையான அந்த புத்தகத்தை உருவா- அதுதான் எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு உங்க முன்னால் போட்டிருக்கேன்னா இன்னைக்கு அதுதான் அந்த தேரியான நாவல் தான். இந்த தேரி மண்ணின் மக்களோட ஒரு காலகட்டத்து வாழ்க்கை நான் எழுதியதுதான் எல்லாராலும் இன்றும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. போன வாரத்துல கிருஷ்ணமணி அவ விருதுக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு விருது வாங்கியாச்சு அந்த நாவல். இன்னும் பல போட்டிகளிலே இருந்து கொண்டிருக்கிற சில இடங்களிலே அந்த சுருக்கப்பட்டியல் வரைக்கும் வந்து அது அவங்களோட என்ன நிலைமையோ மறு- மறுக்கப்பட்டிருக்கிறது. அதால் நிறைய இடங்கள்ல பேசப்பட்ட அந்த நாவல் இன்று எழுதி முடித்த உடனே எனக்கு சிறு அடுத்த நாவலுக்கான இன்னும் தேரியை களமாக கொண்டு இன்னொரு நாவலுக்கான கதைகளை நான் தே- கதையை நான் தேடிக்கொண்டிருந்த பொழுதுதான் இடையில ஒரு சிறுகதை தொகுப்பை வெளியிட்டிருப்பேன்னு நினைக்கும் போதுதான் அவங்கள்ட்ட யாருக்கும் சொல்லிடுறேன், என்னோட சிறுகதை தொகுப்பை உங்களோட பதிப்பகத்தில் வெளியிடலாமா அப்படின்னு கேட்டேன். ஆ வெளியிடலாம்னு சொன்னாங்க. எனக்கு பயமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு புத்தகம் வெளியிடும் போது பாத்தீங்கன்னா நிறைய பதிப்பகத்துல அச்சுப்பிழைகள் ஏகப்பட்ட இது, அதாவது அதை வெளிக்கொண்டவர்கள் எனக்கு தெரியாத நல்ல பதிப்பகம் தான் பாவை வெளியிட்டேன், நல்ல பதிப்பகம். ஆனாலும் கூட பிழை திருத்தம் பார்ப்பதற்குரிய என்னோட கண் பார்வை போய் கண் ஆபரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு அது ஏன்னா அவ்வளவு ஒரு இலக்கிய அந்த தமிழ் ஆர்வமோ தமிழ் சொல்லிலே ஒரு நான் பெரிய படிப்பாளி கிடையாது. ஆனாலும் அந்த வாசிப்பு வாசிக்க வாசிக்க அந்த தமிழ் மீது உள்ள அந்த எழுத்து எப்படி இருக்க வேண்டும், ஒரு வார்த்தை எப்படி அமைய வேண்டும் எனக்கு ஓரளவுக்கு பரிச்சயமாயிருக்கு. அப்படி அந்த அந்த புத்தகத்துல வந்து நல்லபடி அமைய வேண்டும் நான் பயந்தேன். ஏன்னா மணிமேகலையில் வெளியிட்டிருக்கேன், பாவையில வெளியிட்டிருக்கேன், அடுத்த பாவையில ரெண்டு வெளியிட்டு, மணிமேகலை மூணு வெளியிட்டிருக்கேன், அடுத்தப்ப இந்த புத்தகத்துக்கு வெளியிடுறேன்னு சொன்ன உடனே ஆஹ் உண்மையில அவங்க வருத்தப்பட்டுதான் சரி, ஒரு சாதாரண ஒரு புதிய பதிப்பகம் எப்படி வெளியிட போறாங்களே தெரியலன்னு ஐயா நல்லபடியா வெளியிட்டு தருவேன்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு நான் ஒரு நம்ம கி ராஜநாராயணன் சொல்லுவாங்க, அவர் வந்து ஒரு ஒரு புத்தகத்தை வந்து பிழைத்திருத்தம் அவருக்கு வந்திருக்கு, ஒரு பதிப்பகத்துல இருந்து பிழைத்திருத்தம் வந்திருக்கு. அவர் அந்த பிழைத்திருத்தத்தை பூரா படிச்சு பார்த்துட்டு கடைசியில் ஒரு சின்ன ஒரு வரி குறிப்பிட்டாராம், இது இந்த அச்சுக்கு வந்தவரை ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கீழே விட்டாராம். இதை பிழைத்திருத்தம் பண்ணும்போது அந்த ஆள் என்ன எழுதினார், இந்த வார்த்தை சேர்த்து எழுதிட்டாராம். அதாவது அவரு அச்சுக்கு வந்த லட்சணத்தை அவர் ஆண்டவன் தான் காப்பாற்ற சொல்லியிருக்காரு, அவரு என்ன நினைச்சாரு, இதுவும் அவரு சேர்க்க சொல்லியிருக்காரு எழுதிட்டாரா. அதே மாதிரி அந்த ஒரு நம்ம தெரியாத பத்தி நான் பேசிருக்கும் பொழுது ஒரு வார்த்தை இரண்டு இடத்துல வந்திருந்தது. நான் சைடில் அது குறிப்பிட்டு இந்த வார்த்தை இரண்டு இடத்துல வந்திருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டேன். எனக்கு அந்த பிழைத்திருத்தமும் வருது, அந்த வார்த்தை உள்ள சேர்க்கப்பட்டிருக்கு, இந்த வார்த்தை இரண்டு இடத்துல. இவ்வளவு அப்போ பெரிய பெரிய பதிப்பகங்கள் எப்படி இருக்குன்னா, சின்ன பதிப்பகம் எப்படி இருக்குன்னா நினைச்சேன். இது ஒரு யதார்த்தமான கவலை. ஆனால் சிறப்பாக இன்னைக்கு தேரியாந்து பாருங்க, அழகான அட்டைப்படம், அழகான அச்சுக்கோர்ப்பு சுதந்திரமாக எனக்கு உருவாக்கி கொடுத்தார்கள். நல்லபடியாக அந்த புத்தகத்தை அமைத்து அந்த உருவாக்கி கொடுத்த அவரு திருநெல்வேலிக்காரர் ஒரு ஆள் நல்ல அருமையா பண்ணி கொடுத்தாரு. எனக்கு தேவன் மேல ஒரு பெரிய மதிப்பு இந்த புத்தகம் உருவாக்கி கொடுத்துருக்கு. காற்றில்லா நான் கூட சொன்னேன், தொடுவான பதிப்பு நீ வச்சிருக்கலாமே கூட சொன்னேன். நல்ல அருமையான ஒரு புத்தகத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இதுல உள்ள கதைகளை பத்தி எல்லாரும் அழகா பேசுனாங்க. இந்த கதைகள்லாம் வந்து நீ சொல்ல போயாச்சுன்னா, அப்பா இந்த இரண்டாம் மரணம் என்னோட சொந்த கதை. நான் பாருங்க, நான் சிவக்காங்க பாருங்க, இது பேர் காவட்டு கம்புன்னு சொல்லுவாங்க. நான் நெட்டில் கூட நிறைய படம் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. கடைசியில் ஒரு சென்னையில் உள்ள ஒரு கலைக்கு பெருமை நண்பர் தான் அந்த படத்தை எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு. இது எங்கள் அப்பா வந்து தோளில் இள வயசுல நாங்களும் சின்ன குழந்தையா இருக்கும்போது தோளில் ரெண்டு பக்கம் த தண்ணி தன்னை சுமந்து ரோட்டில் உள்ள மரங்களுக்கெல்லாம் போட்டு வ ஊற்றி வளர்த்தார். அதனால அந்த மரத்து மேலே எனக்கு ஒரு பற்றுதல், அவ்வளோதான். தினசரி அந்த புயல கூட எழுதியிருப்பேன். அந்த மரத்தடி வழியே போகும்போது அதில் வீசுற காற்று இருக்கு பாருங்க, அது என் மேலே படும்போது எங்கள் அப்பா என் தலையை வருடி விட்ட மாதிரியே எனக்கு ஒரு உணர்வு இருக்கும். அது எனக்கு அப்படி ஒரு அந்த மரத்து மேலே பற்றுதல். திடீர்னு ஒரு நாள் நான் சைக்கிள் எடுத்து வாரேன், ஸ்டேஷன் பக்கத்தில் எங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் புளிய மரம் இருந்துச்சு. அது எங்கள் அப்பா தண்ணி ஊற்றி வளர்த்த மரம் அப்படியே பிடுங்கி போடப்பட்டிருக்கு. அவன் என்னன்னு கேட்டேன், இல்லை அது போலீஸ் ஸ்டேஷன் இடங்களா இருக்கான் அப்படின்னு யாரெல்லாம் பிடிங்கி போட்டாங்க. உடனே எனக்கு கண்ணீர் வந்துட்டு, ஏன்னா எங்கள் அப்பா கீழே செத்துக்கிற மாதிரி இருக்காதான் அப்பா இந்த இரண்டாவது மரணம். அதை கொஞ்சம் கற்பனை கலந்து அழகாக அந்த கதையை உருவாக்கி மறுபடியும் அப்பாவுக்கு அவங்க சொல்லுவாங்க மூணாவது ஜனனம் நாங்க, நான் ரெண்டாவது ஜனனம் இருக்கேன். ஆனா இன்னைக்கு இவ்வளவு நாகரிகம் உருவான காலத்துல கூட இந்த மரணம் என்ற தலைப்பு ஒரு மைனஸ் பாயிண்டாக பார்க்கப்பட்டது. நிறைய பேர் வீட்டுக்குள்ள கூட இந்த புத்தகத்தை கொண்டு வரது யோசனை பண்ணாங்க. சில இடத்துல அன்பளிப்பை கொடுக்க கூட இதை வேங்க விரும்பல நிறைய பேர்.
படம் வெட்டப்பட்டதோடு நிறுத்தினா தலைப்பு போஸ்டர் கண்டிப்பா.
ஆஹ் அந்த மரணங்கிற தலைப்பு வந்தது. ஆனா இதுதான் மைனஸ் பாயிண்ட், இதுதான் பிளஸ் பாயிண்ட். அப்ப அப்பா இரண்டாம் மரணம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மரணங்கிற தலைப்பு உருவாக்கிச்சு. அது பொழுதடை பூக்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கதை. இந்த கதை வந்து எங்க அதாவது ஒரு மனிதர்களுக்கு அது பணக்காரர்களா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, வயிற்றுக்கு வழியில இருந்தாலும் கூட வெறும் உணவு மட்டும், வெறும் சாப்பாடு மட்டும் வாழ்க்கை இல்லை. சரி, சாப்பாடு காலமுறை சாப்பிட்டுட்டு இருக்கோம், கஞ்சி காலமுறை குடிச்சிட்டு இருக்கோம், அது மட்டுமே வாழ்க்கை இல்லை. வாழ்க்கைங்கிறது வயசான காலத்துல நண்பர்களோட சேர்ந்து இருந்து கூடி கும்மாள் அடிச்சு பழைய நினைவுகளை பகிர்ந்து, நீங்க அந்த ஆஹ் இப்பெல்லாம் தான் இது இல்லை. அந்த காலத்துல ஆலமரத்து அடிகள் கோயில் ஆலமரத்துல பாத்தீங்கன்னா நாலஞ்சு கிழக்கு அப்படி சரிஞ்சு கிடந்து பேசிட்டே இருப்பாங்க, ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சூழல் இல்லாம போற நேரத்துல ஒத்த ஒருத்தனா கிடந்து, ஏன்னா என் நண்பன் ஒருத்தன் கிட்னி ஃபெயிலியர்ல இறந்து போனான். அப்புறம் மற்ற நண்பர்கள் பல இடங்களுக்கு போயிட்டாங்க. அப்ப நமக்கு இந்த அறுபது வயசுல நமக்கு தனியப்பட்ட மாதிரி உணர்வு. அப்ப இன்னும் பத்து வருஷம் போன நம்ம நிலைமை என்ன அப்படிங்கிற இதுல எந்த கற்பனை தான். அந்த ஆலமரத்தடியில அந்த பெரியவர் படுத்து கிடக்கும் போது ஒரு பணக்காரர் அங்கிருந்து வராரு, ஒரு ஆள் வராரு. அவர் ஏன் வந்தார், எதுக்கு வந்தாரு கதையில காட்டல, நம்ம கேட்கவும் கூடாது. திடீர்னு வராரு, வந்து புளியில உட்கார்றாரு. ஏன்னா அவரு பெரிய பாத்திர கடல் அதிபர். வந்து இவர்கிட்ட வந்து புளியில உட்கார்ந்து ரெண்டு பேரும் பேசுறாங்க பாருங்க. பேசும்போது பழைய நினைவுகள், அந்த காலத்துல பேய் ஓட்டுனது, கோடங்கி அடிச்சது, பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு உலகம் பெருசு இல்ல, பிரபஞ்சம் பெருசு இல்ல, பேசிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு வயோதிக வெள்ளங்கள் அங்கு சங்கமமாயிரும் முடிச்சிருப்பேன். ஏன்னா பேச்சு வயசான காலத்துல எங்க அப்பா வந்து ஒரு பக்க நான் ரகவ கீழே வீட்டுக்கு கீழே இருக்கும்போது வாசல் உட்காந்துருப்பாங்க. கண்ணு தெரியாது, பதினோரு வருஷம் கண்ணு தெரியாம இருந்தாங்க. வெளியே வரும்போது எங்க அப்பா கேட்பாங்க, இவரு பக்கத்துல அஞ்சு உட்காரல, கொஞ்சம் பேசிட்டு போலாம் போவாங்க. ஏன்னா எனக்கு ஆயிரம் வேலை ஓடிடுவேன். ஆனா இப்ப நினைக்க ஒரு அரை மணி நேரம் அப்பா கூட பேசிட்டு இருந்திருக்கலாமோ, போயிட்டாங்க. அந்த இந்த சிறுகதை பற்றி அவங்க திருநெல்வேலி கலையிலக்கிய பெருமன்றத்தில் பேசும்போது ஐயா அவர்கள் கண்களில் கண்ணீர் வந்து விட்டது. அந்த குடும்பத்தில் பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விட்டு இதை வச்சு அப்ப இன்னொரு இளைஞர் சொன்னார், இந்த கதையை படிச்சுட்டு எங்க அப்பா கூட இப்ப நான் ஒரு கூடுதலா தினசரி ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசுறேன்னு சொன்னாரு. இதுதான் இந்த கதைக்கு கிடைச்ச வெற்றி. இப்படி நான் கதையை பற்றி நிறைய பேசிட்டு போகலாம். இப்படி ஒவ்வொரு கதையும் ஊர் விளக்கம், ஒரு சாதாரண ஒரு ஊர்ச்சடங்கை செய்பவன், ஒரு அது சொல்லுவாங்க குடிமகன் சொல்லுவாங்க, ஊர்ச்சடங்கை செய்பவனுக்கு ஒரு ஊர் ஊர்ல ஒரு மனிதர் மேல் உண்டாகின்ற ஒரு மதிப்பு, வரி கொடுக்கலன்னு ஒதுக்கிக்கும் பொழுது அவன், இது வந்து நம்ம ஜூலியஸ் சீசர் நாடகத்துல வரும். அவரை சீசரை குத்தி போட்டிருக்கும் போது குத்தி போட்டிருக்கும் போது அவருக்கு விரோதமான எண்ணத்தில் மக்கள் பூரா இருப்பாங்க. அந்த நேரத்துல ஆண்டனி அங்க வந்து என்ன செய்வார்னா, அந்த அவருக்கு விரோதமாக பேசுற மாதிரி பேசி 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 அந்த புரூட்டஸுக்கு எதிரான கருத்தை, அது வெறும் பேச்சு தான், அதாவது எதிர்மறையாக ஆரம்பித்து நேர்மறையாக அந்த பேச்சை முடித்து சீசருக்கு ஆதரவாகவும் புரூட்டஸுக்கு எதிராகவும் அந்த வார்த்தை கொண்டு அந்த மாதிரி இவன் அந்த செத்து கிடக்கிறதற்கு அவரு என்ன இவனுக்கு எதிராக என்ன கொல்ல கொண்டுக்கிடுங்க, என்ன செஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு அவர் செஞ்ச நல்ல காரியங்களை ஒவ்வொருவருக்காக உணர்த்துவார். உங்களுக்கு இந்த காரியம் பண்ணியிருக்கார், உங்களுக்கு இந்த காரியம் பண்ணியிருக்கார், உங்களுக்கு இந்த காரியம் பண்ணி இப்படி இப்படி கிடக்கலாமா, இப்படி மனசை தூண்டி விடுவார். தூண்டி விடும் பொழுது அவர்களது உணர்ச்சி, அவர்களது பழைய ஞாபகம் விழித்துக் கொண்டு, அதாவது மனிதாபிமானி என்னைக்கும் அனாதையாகவில்லை என்ற கருத்து உள்ளடக்கி அது. அடுத்தபடியாக கடைசியான கதை சொல்லி முடிச்சிடுறேன். கடைசியா என்னன்னா அதை முடிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா எனக்கு எப்பவுமே கடைசியா தான் நேரம் கொடுக்காங்க. கடைசியா செவ்வாய்க்கிழமைக்காரர் கதை. இது வந்து என்னோட திருப்பூர்ல இருந்து ஒரு ஆள் வந்தாரு. என் கடைக்கு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சிடுறேன். என் பக்கத்துல இருந்து என் கடையை தாண்டி போகிற தோல்ல பைய போட்டிருப்பாரு. போட்டுக்கிட்டு ஊ நான் ரோட்டோரத்தில் கடை வச்சிருக்கேன், ஊர் கிராமத்துக்குள்ள போவாரு. போகும்போது ஒரு ஆள் வந்தாரு. ஒரு டவல் விலை கேட்டேன் அவர்கிட்ட. ஒரு டவல் விலை கேட்டேன், ஒரு விலை சொன்னாரு, வாங்கிட்டேன். இவரு ஊருக்குள்ள போய் டவலை வித்துருக்காரு. வித்துட்டு வரும்போது என் கூட கடையில இருந்து ஒரு பையன் இருப்பான், அவனும் ரெண்டு டவல் வாங்கியிருக்கான். அவன் ஏன்னா நான் ரெண்டு டவல் வாங்கினேன், என்ன விலைக்கு வாங்கினேன்னு சொன்னான். எனக்கு கடுமையான கோபம். என்ன அவர்கிட்ட பேரமே பேசல. ஆனா எனக்கு ஒரு டவல் தந்த விலைக்கு அவனுக்கு ரெண்டு டவல் கொடுத்துருக்காரு. திரும்பி வந்தாரு, வந்து ஊருக்கு போயிட்டாரு. அது வரைக்கும் எனக்கு ஒரு பழக்கம், ஊருக்கு போயிட்டாரு என்னாரு. அவன் டவலை என்ன விலைக்கியா கொடுத்தியா அப்படின்னு கேட்டு ரெண்டு பேருக்கும் சரியான மோதல். மஞ்சுக்கிட்டனே தெரியாம செஞ்சுட்டேனே, மஞ்சு இன்னொரு டவல் தரேன் வேண்டாம், ஆனா இந்த மாதிரி யார்ட்டையும் பண்ணாங்க, ஒரு ஆளுக்கு விலை கூட ஒரு ஆளுக்கு விலை குறையும் கொடுக்காதுன்னு சத்தம் போட்டு விட்டுட்டேன். இந்த மோதல் ஆரம்பித்த பழக்கம் எங்கிட்ட ஒரு பழக்கமும் ஆயிடுச்சு. அடுத்த செவ்வாய்க்கிழமை தோறும் வருவார். அடுத்த வரும்போது என் கடையில் உள்ள போகும்போது என் கடையில் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போவார். போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு பஸ்ஸுக்கான நேரம் வர்ற வரைக்கும் என் உட்காந்து பேசிட்டே இருப்பார். அப்படி ஒரு பழக்கம் எங்களுக்கு ரொம்ப நாள் உருவாயிட்டு. அப்ப நான் சொன்னேன், ஒரு வண்டி வாங்கி நீங்க ஓட்ட வேண்டியதானே, ஏன் இப்படி போட்டு தோல்ல போட்டு சமைக்கலன்னா வண்டிக்கு பெட்ரோல் ஊற்றணும்ல, என் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், படிப்புக்காக தான் விளைஞ்சிக்கிட்டு இருக்கேன். சில நேரத்துல வெயில்ல நடக்க முடியாம ஒரு ஓரத்தில் கையில அழகா எழுதிருப்பேன், உட்கார்ந்து இருப்பேன். அப்போ திடீர்னு என் பையனுக்கு ஃபீஸ் கட்ட ஞாபகம் வந்துடும். உடனே நீங்க டவலே சத்தம் போட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். சோர்வாதி எனக்கு பேரும் அப்படி இருந்தாரு. ஒரு நாள் சொன்னாரு, நான் இனி வரமாட்டேன், என் பையன் படிச்சு வேலை பார்க்கான், நான் வரமாட்டேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷம் பழக்கம். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவர் யார் நான் யாரு, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. போயிட்டார். போனவர் போனவர் தான் எனக்கு அவரை சிந்தனையே அத்து போச்சு. அதாவது நீங்க அந்த ஐம்பது வயசுல தாண்டினவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நமக்கெல்லாம் ரெண்டு மணிக்கு மேல விடிய ரெண்டு மூணு மணிக்கு மேல தூக்கமே வராது. இந்த முழிச்சு புரண்டு கிடப்போம் பாருங்க, இந்த நேரத்துல பல சிந்தனை வரும். பழைய வாழ்ந்து கூந்தது போனவன் வந்தவன் நிறைய சிந்தனை வரும் எல்லாத்துக்குமே. இது அந்த சிந்தனை வரும்போது தான் ஒரு நாள் எனக்கு இந்த இவரு ஞாபகத்துக்கு வர்றாரு. எனக்கு அப்பந்தான் ஒரே பையன் தான் கஷ்டப்பட்டாரு, நீங்க அவர் எப்படி இருப்பாரு, நல்லா இருப்பாரா, பையன் சோறு கொடுத்துருப்பானா, அவரை நல்லா வச்சிருப்பானா, இல்லை விரட்டி விட்டுருப்பானா, இல்லை வந்தவொடனே பொண்டாட்டி பேச்சை கேட்டு இந்த பொண்டாட்டி பேச்சை கேட்டு விரட்டி விட்டா இந்த வார்த்தையை குறிப்பிட்டதுக்காக ஒருத்தர் யாரும் சண்டைக்கு வந்தார். அது எப்படி பெண்களை பத்தி நீ இப்படி பேசலாம் அப்படின்னு என்கிட்ட ஒரு ஆள் கழுத்தரில் சண்டைக்கு வந்தார். அந்த அந்த கதை யதார்த்தமா ஓட்டத்தில் அப்படி வரும் அப்படி நினைக்கும் பொழுது அப்பந்தான் எனக்கு அவரை பத்தி சிந்தனை புதுசாக கிளம்புது. அஞ்சு வருஷம் அவர் போய் மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு சிந்தனை வருது, எப்படி இருப்பார் அந்த சிந்தனை அவர் இது வரைக்கும் நான் பார்க்கல. அந்த அடிப்படையில் இருந்ததுதான் அந்த இது. அவரை பார்க்கணுங்க ஆர்வத்தோட அவரு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு திருப்பூர்காரர் ஒரு ஆள் செத்து கிடக்க, திருப்பூர்காரர் சொல்றாங்க, ஓடி போய் பார்க்காரு. ஐயோ அவரோட ஏர் நெத்தி எல்லாம் பார்த்தானே அவர் தான் கிடக்காரோ, முகம் அடையாளம் தெரியாம இருக்கு. மனம் பருவைக்கும் போது எதிர்பாராத விதமாக அந்த ஆள் வந்து நிற்காரு. அவரும் அவர் பிள்ளைக்கு பேத்திக்கு மொட்டை போட வந்திருக்காரு. இரண்டு பேரும் சந்திக்கும் போது அங்க வார்த்தையே கிடையாது. அவர் வாயில வார்த்தை வர்றதுக்கு வழியே கிடையாது. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு. இந்த கதையை படிச்சுட்டு திருநெல்வேலி வானொலி நிலையத்துல புதிய தென்றல் எழுதியிருந்தேன். வானொலி நிலையத்துல ஒரு ஆளு ராத்திரி பத்து மணி பத்து பத்தரை மணி இருக்கும், நான் அரை தூக்கத்துக்கு எனக்கு ஃபோன் போட்டாரு.
நீங்க தூங்கிட்டீங்களா அப்படின்னாரு. இல்ல இப்ப தூங்க போறேன் அப்படின்னேன். இந்த கதை இப்பதான் படிச்சேன், நீங்க விஸ்வரூபம் எடுத்திருக்கீங்கன்னு பாராட்டினாரு. அதான் செவ்வாய்க்கிழமை கதை. அதான் எல்லா கதைகளுமே கூடு கதை வந்து என்னோட சொந்த கதை. ஏன்னா கறிக்கடைக்காரன் வரும்போது கறி வெட்டி போட்டு ஓடி வந்திருக்கேன். அந்த கறிக்கடைக்காரன் ஒரு பத்து ரூபாய் ஈரலுக்காக, பத்து ரூபாய்ன்னா நமக்கெல்லாம் சாதாரணமா தெரியுது. ஆனா நான் அன்னைக்கு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேல பத்து எனக்கு டெய்லி வர மாதிரி முப்பது ரூபா தான். அதுல பத்து ரூபாய் ஈரெல்லாம் தீட்டு போயிட்டுனா கறி தீட்டு பண்ணி எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அந்த காக்கா துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டிடணும். அது எழுதியிருப்பேன், கையில கிடைச்சி துண்டுதான் வெட்டிடணும் அப்படின்னு எழுதியிருப்பேன். ஆனா பக்கத்துல உடம்புறத்துல அந்த காக்கா இருந்துச்சு. கொஞ்ச நாள்ல அந்த காக்கா வ- வர காணும். என்னன்னா காக்கா காணும்னு, அதான் எந்த காகத்தை தேடி வெட்ட நினைக்கிறோம் அந்த காகத்தை அனுதாபத்தை காக்கா காணுமா காணும் தேட ஆரம்பிச்சது மனசு. பார்த்தாச்சுன்னா கூட்டுக்கு மேல இருந்த குஞ்சு பறக்க தட்டிட்டு போயிட்டு. அதனால அப்புறம் என்ன எனக்கு தோணிச்சு, ஆகா தன்னோட அஹ், குஞ்சுகளோட பசி தேவையை தீர்ப்பதற்காக. அப்பதான் அந்த ஊர்ல ஒரு தாசில்தார், அன்னைக்கு தாசில்தார் லஞ்சம் வாங்கி மாட்டி ஏகப்பட்ட சொத்து இருக்கும், அதனால லஞ்சம் வாங்கி மாட்டியிருப்பாரு. அப்ப எவ்வளவோ பணம் இருந்தும் தேவைக்கு அதிகமான ஆ, ஆ, லஞ்சம் வாங்கக்கூடிய ஐயா லஞ்சம் வாங்க தாசில்தார், அதனால அவர் வருத்தப்பட கூடாது. அதனால அந்த தாசில்தார் ஒரு பத்தாம் மாதத்துக்காக லஞ்சம் வாங்கிடுவாரு. ஆ, ஆமா, அதனால அவர் வருத்தப்பட கூடாது. அதான் எவ்வளவோ வ- வருமானம் வந்தும் கூட, சொத்துக்கள் இருந்தும் கூட, தேவைக்கு அதிகமாக சொத்து இருந்தும் கூட லஞ்சம் வாங்குகிற மனிதர்களுக்கு மத்தியில் தனது குஞ்சுகளின் தேவைக்காக மட்டுமே அதை வாங்குற அந்த ஆ, திருடி கொண்டு போற இது எவ்வளவு வேலை. மறுபடியும் இந்த காகம் இந்த கூட்டுக்கு வரணும், வரும்பொழுது நான் அது திருட வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு நான் அதுக்கு தீவனம் வச்சிருவேன் அப்படின்னு நினைப்பாரு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கதை இதை கறிக்கடை, நான் ஒரு கோழி கறிக்கடைக்காரன், அதனால கிடாக்கறி கடைக்காரன் எழுதியிருப்பேன். ஒரு கதையை எழுதும் பொழுது, கதையை இதை சொல்லி மட்டும் முடிச்சிடுறேன். ஒரு கதையை எழுதும் பொழுது அது சம்பந்தப்பட்ட விவரணைகளை, தரவுகளை சேகரிக்க வேண்டும். க- அப்போ ஒரு கிடாக்கறிக்காரன் க- கதையை நம்ம எழுதுறோம்னா அவன் எங்கெல்லாமே கிடா பிடிப்பான், அந்த கிடா பிடிக்கும் என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவான், இன்னைக்கு ஆஹ், ஒரு கிடா வெட்டி போட்டால் என்ன கிடைக்கும், குடலுக்கு விலை இருக்கா, கா- காலுக்கு விலை இருக்கா, தலைக்கு விலை இருக்கா, இப்படிப்பட்ட விவரணைகளை நான் என் பக்கத்துல என்ன கறிக்கடைக்காரன் பத்தியா என்கிட்ட நிறைய கறிக்கடைக்காரன் பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட நான் வாய் கொடுத்து கேட்பேன். அப்படியே கேட்டு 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 மனசுல வச்சு அப்போ தெற்காட்டுல போய் குட்டி பிடிக்க போறது, சந்தையில போய் கொ- எட்டயபுரம் எட்டயபுரம் போய் நாங்கள் முட்டத்தாவளை சந்தையில பிடிக்கிறது, பேப்பர் பிடிக்கிறது, இந்த விவரங்கள் எல்லாம் சேர்த்து கொண்டு எழுதும் பொழுது அந்த புதிய தென்றலில் நான் மூணு பக்கத்துல எழுதின கதையை மறு விவரணையாக நான் சேர்த்து பொழுது கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய கதையாக, ஒரு பத்து பன்னெண்டு பக்கத்து பெரிய கதையாக அந்த விவரணைகளை நான் சேர்த்து எழுதும் பொழுது அந்த கதையானது சுவைமிக்கதாக, எந்த கதையை எடுத்தாலும் அது சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு பனை நின்றது என்று எழுதுவதை விட அந்த பனை கண்ணங்கரியதாக இருந்தது, அந்த பனை மழையில் நனைந்து மிகவும் கருப்பாக இருந்தது அப்படி அதான் செய்யணும்னு சொல்லுவாரு. வெறும் பனைன்னு சொல்றதை விட அந்த பனையை பத்தின வி- விஷயங்களை சொல்லும் போது அந்த பனை வந்து படிக்கின்ற வாசகனின் மனதில் அழுத்தமாக நிற்கும். அதனால எந்த ஒரு பாத்திரத்தை படைத்தாலும் அந்த பாத்திரத்தை பற்றிய விவரணைகளையும் அது சம்பந்தப்பட்ட சுற்றுச்சூழல்களை நான் அஹ், இது இப்ப சமீப காலத்துல எனக்கு வந்த ஞானம் தான், முன்னால கிடையாது. நாம் எழுதினோமானால் அந்த பாத்திரம் கண்டிப்பாக நிற்கும். மாரியை பற்றி சொன்னது போல மாரியை மறக்க முடியாது என் வாழ்க்கையில. மாறி, ஏன்னா மாரியை பார்க்கணும்னு இன்னும் நிறைய பேர் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. காலேஜில் கேட்டாங்க, அந்த பிள்ளைகள்லாம் கேட்டுச்சு, ஐயா ஏன்னா மாறி இன்னும் இருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த மாரியை கூட கூப்பிட்டாங்க, நாங்கள் பார்க்கணும் அப்படின்னாங்க. வேண்டாம்மா, அன்னைய மாறி வேற, இன்னைய மாறி வேற. அன்னைக்கு நான் அறுபத்தஞ்சு காலகட்டம் ஆ மாறிட்டாங்க. ஏன்னா கால கால சூழல்ல இருந்து மனிதர்களை மாற்றி விடும், மாறிட்டாங்க. இன்னைக்கு மாறியை பார்த்தா உங்களுக்கு கோவம் வந்துடும். அதனால மாரியை இது பண்ண முடியாது. அந்த மாரி என்ற அந்த கேரக்டர் கடைசி கட்டத்தில் என்ன முடிவெடுக்கும் என்று அவங்க சொன்னாங்க. நிறைய பேர் எனக்கு போன் போட்டு நிறைய பேர், ஒருத்தர் வேத்து விருதுட்டு இருந்தாங்க, ஒருத்தர் படபடப்பு வந்துட்டு இருந்தாங்க, ஒருத்தர் அவனுக்கு கெட்டி சொல்லுவாங்களே பயந்துட்டு இருந்தாங்க, ஒருத்தர் அவன் காதல் பேர் வாழான்னு நினைச்சேன்னு சொன்னாங்க. ஆனா யாரோட எதிர்பார்ப்பையும் தாண்டிய ஒரு சொன்ன மாதிரி டக்குனு ஒரு ஒரு கோணத்தை கொண்டு போய் டக்குன்னு திருப்புமுனை, அதான் ஓ ஹென்றி பாணி. ஓ ஹென்றி என்று சிறுகதை எழுத்தாளர் சொல்வார், ஆஹ் ஒரு ஒரு கதையை நாம் கொண்டு போகும் பொழுது ஒரு கோணத்தில் கொண்டு போய் இன்னொரு கோணத்தில் முடிக்கும் பொழுது சட்டின் வாசகன் மனதில் தைக்கின்ற வரையை முடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட முடிவு வந்து எந்த காலத்திலும் மனதில் இருக்கும். அதுதான் ஒரு சிறந்த படைப்புக்கான இலக்கணமாக அமையும். எனக்கு எந்த இசமும் தெரியாது, எந்த இசமும் படிக்கவில்லை. ஆனாலும் என் மனம் மனதில் தோன்றிய ஐயா அவர்கள் இவர்களை போன்றவர்களெல்லாம் பேசுவதை, அவர்களை போல பேசுவதை தூரத்தில் ஒரு இலக்கிய தேனியாக ஒரு ஓரமாக இருந்து கேட்டதனால் வந்த ஞானத்தின் அடிப்படையில், அந்த ஞானத்தின் அடிப்படையில் நான் படைக்கின்ற இலக்கியங்கள் இன்று பேசப்படுகின்றன. அந்த பேசப்படுவதன் மூலம் நான் உங்கள் முன் நிற்கின்றேன், புகழப்படுகின்றேன். இந்த சந்தோஷம் எனக்கு இந்த இலக்கியத்தில் மேலும் மேலும் பலவிதமாக இன்னும் அடுத்த நாவலுக்கான ஆயத்தங்களில் இறங்கிவிட்டேன். விரைவில் அந்த நாவலும் வரும். இன்னும் பேசப்படக்கூடிய, அதாவது நாம் அதிகமாக எழுதுவதை விட அறியப்படக்கூடிய இலக்கியங்கள் எழுது நல்லது. அவரு சிங்காரம் எழுதியிருப்பார். இரண்டே இரண்டு நாவல்கள், கடலுக்கு அப்பால் பொய்யிலே ஒரு தோணி. அவர் சிங்காரங்கிறது யாருக்குமே தெரியாது, ஆனால் அவர் நாவல் பேசப்படுகின்றது. அதே போல எனது புத்தகங்களும் ஒன்றோ ரெண்டோ நான் நாவல்களாலும் என்னை தாண்டி தேடி இலக்கியத்திற்கு ஒரு முத்தாக அமையும். அதுக்கான நாவல்களை படைப்பதில் தீவிரமாக இருக்கின்றேன். எனக்கு இந்த மாபெரும் சபையிலே அமர்த்தி எனக்கு ஒரு சிறந்த ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து கொள்கிற அனைவருக்கும் எனது நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.